நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
அறிஞர் கருத்து வருவோம் என்ன?
அறிஞர் கருத்தை வாசிப்போம் என்ன? அப்ப
ஓ, நம்முடன் வாழ்வோரை புரிந்து கொள்வதற்கு நம்மை நாமே முதற்கண் புரிந்து கொள்வது அவசியம். நீ என்னை பற்றி புரிஞ்சாது நீ என்னோட இருக்கலாம், சரியோ? என்று புரியாமல் உன்னை நீ அறிந்து கொள்.
முதலாவது உன்னை நீ அறிந்து கொள்.
உன்னை முதல் நீ லவ் பண்ணிக்கொள், பிறகு லவ் பண்ணலாம் இல்லையே?
ம். அப்புறம் லவ் பண்ணலாம்.
உன்னை நேசி. எந்த நாடும் எங்களுக்காக அழுத்தம் கொடுக்காது.
ம்.
இந்த விளையாட்டுகள் சரி வராது. அந்த இந்தியா வருது, பேய் வருது, பிசாசு வருது எல்லாம் இருக்கிறாது, சரியோ? எங்கண்ட வேலையை நாங்கள் தானே பார்க்கணும்.
ம்.
உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டு என்ற கருத்தின் பொருளை உணர்த்தும் கொள்வது அவசியம், உணர்ந்து கொள்வது. ஆக உலக நாடுகள் இலங்கை அரசாங்கத்தின் பக்கமாக எப்போது நின்றுள்ளன? எப்போது நின்றுள்ளன? எப்போது நின்றுள்ளன?
ஆ.
சொல்லுங்க பாப்போம்.
ம்.
ஒன்று நாளும் இல்லை. சும்மா கதைப்பார்கள் தங்கள் லாபத்துக்கு இல்லையே?
ம்.
இதில் எந்த மாற்றத்துக்கு கருத்துக்கும் இடமில்லை.
ம்.
ஆம், இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கைக்கான அமெரிக்க தூதரை நான் நேரில் யோசிச்சேன் சந்தித்து இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் பொருட்டு இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குமாறு கேட்டோம். இது என்ன கதை? அமெரிக்காவுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
போட்டு எடுத்து என்ன இவ்வாறு தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் உன்னி கேட்ட சுமந்திரன் ஐயா காணேன் அவர் தப்பிட்டார்.
ம்.
கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்பது ஒரு சம்பிரதாயமானது மட்டுமே. சுமார் சம்பிரதாயத்தை கேட்கணும், நாங்களும் பார்த்துட்டு ஓ எங்களுடைய அமெரிக்காட்டையும் கேட்குறாங்களா சு சு ஒன்று நாங்களும் கத்துவோம் என்ன. இவ்வாறு கேட்பதன் மூலம் இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற படியத்தில் சிரிச்சு போட்டு இது தலையாட்டியார் போல்.
ம்.
அமெரிக்கா அழுத்தம் கொடுக்காது என்ற உண்மை சந்தித்த நம்மவர்களுக்கு நன்கு தெரியும், அதுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். சும்மா வந்தது சம்பிரதாயமா எப்படி சோமா இருக்குது என்று கேட்ட மாதிரி எங்கள்கிட்ட என்ன பிரச்சனை கத்தி சொல்றது என்ன வாரகை கேட்கிறதாக என்ன? அப்படியானால் ஏன் அவர்கள் அமெரிக்க தூதுவரை சந்தித்து அவ்வாறான ஒரு கோரிக்கையை முன்வைத்தனர் எனில், தங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய தமிழ் மக்களுக்கு தாங்களும் சும்மா இருக்கவில்லை என்பதை காட்ட வேண்டும் அல்லவா? கொஞ்சம் ஆசிரியரே துவங்கிட்டார். அதற்காகவே அந்த சந்திப்பு கோரிக்கை என்பது புரிதற்குரியது. ஆசிரியர் உண்மையில தமிழரசு கட்சியோட நல்ல மாதிரி அவர் எங்கண்ட தமிழ் தேசியம் தமிழ் மக்களுக்காக எல்லாம் கதைக்கிறது. இப்போ அவருக்கே வெறுப்பு வந்துட்டுது, எங்கண்ட ஆக்களில் ஒற்றுமை இல்லாத பிரச்சனை பார்த்தீங்க.
ம்.
அவருக்கு எனக்கு அவருக்கு கோபம் தான், எனக்கும் கோபம் வந்துடும் இல்லையே? ஆசிரியர்ன்ற பக்கம் தான் நாங்கள் நிற்கணும் என்ன.
ம்.
உண்மையில் இனப்பிரச்சனைக்கு தீர்வானுங்கிற நினைப்பு நம்மளிடம் இருந்து நிற்குமாயின் 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்த கையோடு எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை முன்வைத்து இனப்பிரச்சனைக்கான தீர்வை எட்டியிருக்க வேண்டும். ஓ, அந்த இனமே விட்டுட்டான்.
அந்த டைமிலே சுடுதண்டு வேலையை முடிஞ்சிருக்கணும்.
ஆனால்
சுட சுட.
முடிச்சிருக்கோம். ஓ வேண்டும். ஆனால் அதை இரா சம்பந்தர் செய்யவே இல்லை. அவர் தீபாவளிக்கு வருது, தைப்பொங்கலுக்கு வருது தீர்வு ரெண்டு ஒவ்வொரு நல்ல நாட்களுக்கும் மக்களுக்கு சொல்கிறது. தீபாவளியோட நாங்கள் எல்லாம் சிரித்து போடுவோம். இத்தனை தீபாவளி மனுஷன் செத்தும் நல்லதாக சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அதை இரா சம்பந்தர் செய்யவே இல்லை. சம்பந்தர் அப்போது அவரோடு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் வாயை திறந்து சொல்லவில்லை.
ம்.
இருந்தவையும் அப்படி, நின்றவையும் அப்படி, எல்லாம் அப்படித்தான்.
எல்லாம் அப்படிதான்.
எங்களின் தமிழ் தலைவர் ரா சம்பந்தர் என்று உச்சாடனம் செய்தால்தான் அடுத்த முறையின் தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஆசனத்தை சம்பந்தர் தருவார் என்ற ஒரே காரணத்துக்காக எங்கள் தமிழ் இனத்துக்கு சம்பந்தர் செய்த அத்தனை துரோகத்தையும் பார்த்து கொண்டிருந்தவர்களால் இப்போது மட்டும் நேர்மையாக செயல்பட முடியுமா
<laughs>
என்பதை தமிழ் மக்களை முடிவு செய்ய வேண்டும். அப்போ துரோகம் என்று தான் சொல்லுறேன் ஆசிரியர். அப்போ அவங்களெல்லாம் அப்போ துரோகத்தனமாக செய்து விட்டாங்களே என்ன எல்லாம் தமிழ் மக்களும் துரோகம் செய்தவங்களோ? சோ ஆசிரியர் இப்படி சொல்லி எனக்கு கெட்டிக்கலங்குது என்ன?
சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். ம்.
அது மட்டும் இல்லை, இனப்பிரச்சனைக்கான தீர்வு குறித்து பேச இந்தியாவுக்கு வாருங்கள் என தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை பிரதமர் நரேந்திர மோடி அழைத்தார்.
ம்.
வாங்க ஒருக்கா கதைப்போம் உண்டு போனவே.
ஆ. <laughs>
ஆனால் அவர்கள் பிரதமர் மோடியின் அழைப்பை கிஞ்சித்தும் பொருட்படுத்தவில்லை. ஏனில் அதற்குள்ள இத்தனை விடயங்கள் இருக்கும் என்பதை நான் கூறி யாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. போனீங்களே, போயிருக்கலாம் இல்லை.
ம். அதானே.
இந்த அன்று அரசாங்கம் அவரை கேட்ட உடனே அவர் போட்டார், அவரே போட்டார். அவர் போய் கதைச்சார். இப்போ அவர் வர சொல்லி இப்போ இவர் அவர் வர போகிறார். அப்போ பார்த்தீங்க, கூப்பிட்டு அரசாங்கம் கூப்பிட்டு இருக்கு. அமெரிக்காவோட போட்டோ எடுக்கிறதுக்கு நாங்கள் யோசிக்கிறோம், இந்தியா கிட்ட போயிருக்கலாம் தானே. என்ன விஷயம்? பக்கத்து நாடு இல்லை, என்ன தலைய தெரியாடுறது கணக்கை யோசிக்கிறேன் பயந்து.
கூப்பிட்டுருக்காரா நரேந்திர மோடி? நரேந்திர மோடி கூப்பிட்டுருக்காரா?
ஓ கூப்பிட்டோ கூப்பிட்டோ அதுக்கு கூப்பிட்ட தெரியா அவருக்கு, இவர் போகலையோ.
ஆ, பேருந்து என்ன?
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's (Pvt) இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
ஆக தங்களுக்குள் ஒற்றுமைப்பட முடியாத இவர்கள் கேட்டு எதுவும் நடக்கப் போவதில்லை. உலக நாடுகள் இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க போவதும் இல்லை. அவங்களுக்கு என்ன தேவை இல்லை இல்லையே. மாறாக தமிழ் மக்கள் சேர்ந்து அரசியல் வியூகம் அமைத்தால் மட்டுமே ஏதேனும் சாத்தியம்.
ஏதாவது கிடைக்கும். என்ன?
ஆக தமிழ் மக்கள் எதுவும் அரசியல் வியூகம் அமைச்சால்தான் என்ன வியூகம் அமைக்கிறது? ஒரு தேர்தலில் கொஞ்சம் பேர் அனுப்பினவர் இப்போ இனி என்ன நான் மக்கள் என்ன பார்த்து இது எங்கே போய் நிற்குதுன்ட்டு என்ன பிரச்சனைகளை?
ம். நிற்குது கையிலே எல்லாம் விளையாட்டுகள்லாம் காட்டியிருக்கிறீங்க, டிசைன் எல்லாம் போட்டு.
ஓ இங்கே பாரு, இரவு இரவா நான் தைப்பொங்கல் வருது இல்லையே, அது இருந்துச்சு தைப்பொங்கல் இல்லையே வருது.
இந்த இது இது இல்லை இங்கே சைட்
அப்போ பெயிண்ட் அடிச்சு ஒரு காசு கொடுக்குறாது, 3500 ரூபா 4000 ரூபா கூலி.
கலர் கலராக அடிச்சு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு என்ன?
ஓ பெயிண்ட் அடிக்க மேசன் விலைக்கு 3500 ரூபா தரட்டாம் மேசனுக்கு.
அப்போ பார்த்தீங்களா முருகன் விளையாட்டு.
பெயிண்ட் அவர் சாப்பாடும் தரட்டாம், தேத்தண்ணியும் தரணுமாம் என்று கேட்டார் நேற்று. அப்போ யோசிச்சுப்பார் என்ன செய்யறோன்னு, என்ன சாப்பாடு கொடுக்கும் 5000 ரூபா வேணும் ஒரு எங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம் பண்ணா என்ன நாங்கள் என்ன.
5000 ரூபா ஒரு நாளைக்கு தேவை.
அப்போ கூலியாக்கள் எல்லாம் நல்ல உழைப்பு உழைக்கிறோம் இல்லையா?
ம். சரி.
ஆனால் வேலைக்கு கேட்டால் வேற ஆயினமா, வேலை இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னு சொல்லணும்.
நேரம் இல்லை.
அப்படி ஒரு பிரச்சனை நடக்கும். அப்போ நான் பின்ன டாவை எடுத்து அடிச்சு விட்டேன், நான் பிரட்டி போட்டேன், நான் கவனிக்கல, டாவை படுத்துட்டு போடும் ஓடி வந்துட்டேன்.
ம். ம்.
சரி, அப்போ பின்னேரம் கழுவுவோம் என்ன.
ம்.
அப்போ சரி, நாங்கள் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். அருள் ஜுவல்லர்ஸை பற்றி நேற்று போனியாண்டு கேள்விப்பட்டேன். அருள் ஜுவல்லர்ஸுக்கு ஓ காது குத்துற
நேற்று போனான், ஒரு காது குத்துறதுக்கு போனான். தெரியும் தானே எங்கட ஜுவல்ஸ் தானே. அப்போ
ஜுவல்லர்ஸ் தானே வடிவாப்பு குத்தி விட்டுனமே சட்டப்படி காது குத்துறப்ப ஆளை ஒழுங்கு செய்து உடனே அங்கேயே காது குத்துறமே பிள்ளைக்கு அதுலேயே வச்சு பாத்திய முந்தி தான் அங்கே
சட்டப்படி எல்லாம் செய்தாங்க. ஆ. ஆ. உங்களுக்கு இதால் குத்தணுமாண்டாங்க. முதல் முதல்ல இது குத்தைக்கு தோல் குத்தைக்குள்ள அந்த மிஷினால் குத்துறது இல்லை, கண் மாதிரி வச்சுருக்குறாங்க.
ம் கண் ஆ
அப்படி அதால் குத்துறது இல்லையா? பின்ன ஒரு ஆளை கூப்பிட்டு அந்த ஊசி மாதிரி வச்சுருக்குறாங்க.
வெரி குட். பழைய முறைப்படி முந்தி தோட முள்ளால குத்துறோடாப்ப நல்லதோ கெட்டதோ எனக்கு கண்டா தெரியாது.
குத்தி தெரியல. ஆனால் இப்போ அந்த இது குத்துறதுக்கு அவங்க அந்த ஊசி மாதிரி வச்சுருக்காங்க.
ஆ குத்தி விட்டா சரி.
வந்து வந்து செய்தவாங்க, நல்லா செய்தாங்க.
ஆ பிள்ளை அழுகாது
ஃபுல்லாக பெருசாக அலையில்.
அலையில அவர் நைஸாக குத்தி விட்டாங்க.
ஓ, நைஸாக அப்படியே குத்துனா.
அருள் ஜுவல்லர்ஸ், அருள் ஜுவல் நேற்று கன பேர் கேட்ட என்ன அருள் ஜுவல்லர்ஸ்ல எல்லாம் சொல்றீங்களா, அது அப்படித்தானே பேர் நீங்கள் சொல்லி எங்களுக்கு தெரியணும்னு கேட்கிற மக்கள்.
ம். இப்போ என்ன மாதிரி நேற்று போனான்.
ஓ அங்கே போனால் எங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு அப்படி தெரியுமா?
இப்போ ஏனைய இதுகளை விட க்ரௌட்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குது.
என்ன?
நம்பிக்கைக்கு தாடா சனம் போகும்.
ஓ, அதான்
நம்பிக்கை நாணயம் எங்கே கிடக்கோ அங்கே போகும். மற்றது அன்பு எங்கே இருக்கணும், முதல் வரவேற்பு எங்கே இருக்கணும்னு நம்ம மதியார் வாசல் வாசல் மிதியாது.
அது சரி.
<laughs> மக்கள் அப்படித்தானே பார்த்து போகணும். அங்கே போனால் ஒரு வரவேற்பு ஒரு கிளுகிழுப்பாக இருக்கும்.
டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
டிஸ்கவுண்ட் சொல்லியிருக்கு. எத்தனை எத்தனை விஷயம் செய்து கொண்டு இருக்கணும்.
ம்.
அப்போ அது
வாடிக்கையாளருக்கான நிறைய சேவைகள் செய்கிறாங்க.
நிறைய சேவை அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அதுன்ற விஷயம்.
சர்வீஸ் தானே முக்கியம்.
சேவ்ஸ் தான் முக்கியம்.
ம்.
மக்களை அரவணைச்சு அன்பாய் போகிறது தான் பெருசு இல்லையே?
இஸ் மிச்சம்.
அதுக்கப்புறம் தான் மிச்சம். நல்ல சேவை நடக்க ஆக மக்கள் போகணும் தானே.
ம் ம் ம்.
தைப்பொங்கலுக்கு எல்லாம் களை கட்டுது,
தைக்க போகிறவங்களுக்கு இப்பயே களைகட்ட ஆரம்பிச்சிச்சு.
களை கட்டுது. அருள் குளோபல்லாம் சும்மா சாமான்கள் போய் பறக்குது. லண்டன் பிரான்ஸ் எங்கள்கிட்ட உறவுகள் கனவு எங்களுக்கு கேட்டுட்டு இருந்தோம் கோமன்ஸில் என்ன நாங்கள் அனுப்புகிறோம் அப்படி எல்லாம் கேட்கிறோம்.
பறந்து கொண்டே இருக்குது. ம் ம்.
பிரச்சனை எல்லாம் சொல்லியிருக்கோம், நீங்கள் அனுப்புங்க.
நீங்கள் ஓ அனுப்புங்க.
முருகன் சின்னாவை நம்பி அனுப்புங்க.
எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் போட்டுக்கிறோம். ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கிடக்குது.
போட்டிருக்கிறோம்.
நீங்கள் எல்லாம் அப்படியே பார்த்து தொடர்பு கொண்டு உங்களோட சேவைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூடிக்கொண்டு
பாருங்க. ஓ கூடிக்கோ விடைபெறுவோம்.
நாங்கள் விடைபெறுவோம். என்ன, வணக்கம்.
என்ன, நன்றி.